Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த பொது அறிவு வினாத்தாள் தான் நாம் இப்போது ரெஃபர் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி ப்ளஸ் மேலே எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில். நமக்கு group four group two exam லெவலில் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் மட்டும், அந்த எக்ஸாம் கொஷின்ஸ் மட்டும் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். இது வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாத்தாள். அது வந்து நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அது பார்ட் எயிட் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம ஜிகேவும் ரெஃபர் பண்ண போகிறோம். இன்றைக்கி தான் வந்து இது பார்ட் ஒன் வீடியோ. இதுவுமே நம்ம எக்ஸாமுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம ரெஃபர் பண்ணிடலாம். இதுலேயுமே ஒரு ரெண்டாயிரம் கொஷின்ஸ் கிட்டே இருக்குது. ஏன்னா இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் வரும். ஹண்ட்ரட் கொஷினில் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஆப்டிடியூட் போயிடும். மீதி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் கொஷின்லுமே நமக்கு வந்து கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கேன். இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் கொஷின்ஸ் கிட்ட வந்து இருக்குது. மீதி வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஷினில் ஒரு நைன் கொஷின்ஸ் வந்து நமக்கு யூஸ் ஆகாத கொஷின்ஸ், ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸாக இருக்கும். நமக்கு என்னென்னலாம் கவர் ஆகுதோ எக்ஸாமுக்கு group two, group two A, group four, அதுக்கப்புறம் வேறு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய, டிகிரி லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கெலாம் கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம். கட் கண்டிப்பாக வந்து இந்த சீரியஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, அது போல் ஜிகேவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து மார்னிங் வரும், தமிழ் வந்து ஈவினிங் வரும். ரெகுலராக கண்டினியூ பண்ணிக்கோங்க. டெய்லியுமே ஜிகே ஒரு வீடியோவும் தமிழ் ஒரு வீடியோவும் வந்துடும். அதனால் வந்து previous year questions ரெஃபர் பண்ணும்போது இந்த கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம எட்டு கொஷின்ஸ் பேப்பர் பார்த்துட்டோம். அதுலேயுமே வந்து ஒரு கொஷின் பேப்பரில் கேட்ட கொஷின்ஸ் இன்னொரு கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அதுபோல் இதில் வர கொஷின்ஸ் எதனா வந்து வர எக்ஸாமுக்கு வந்து நமக்கு வரலாம். அந்த நோக்கத்தில் தான் வந்து நம்ம ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஆச்சு. கொஷின்ஸ் ரிப்பீட்டட் ஆனால் நமக்கு ஈஸியாக பிக் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? யாருன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜிகேயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு unit and eight nine வந்து கவர் ஆகக்கூடிய கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இரும்பு கடலை என அழைக்கப்படும் பனுவல் எது? இரும்பு கடலை என அழைக்கப்படும் பனுவல் பதிற்று பத்து. பதிற்று பத்து. அடுத்த வினா, பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ்காண்பனவற்றில் எது வரலாற்று புதினத்தில் அமையாதது? பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ்காண்பனவற்று எது வரலாற்று புதினத்தில் அமையாது? நான்கு மட்டும். சுந்தரி மற்றும் வரலாற்று புதினத்தில் அமையாது. சிவகாமியின் சபதம், யவனராணி, செம்பியன் செல்வி இதெல்லாம் வந்து வரலாற்று புதினம். அடுத்து வந்து சேக்கிழார் யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்? சேக்கிழார் யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்?
திருஞான சம்பந்தர். சேக்கிழார் யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்னா திருஞான சம்பந்தரோட பாடல்களை. அடுத்து அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோவை மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் C N Annadurai. C N Annadurai. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் சி என் அண்ணாதுரை. அடுத்து நூற்றி ஐந்தாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி காஞ்சிபுரம் தொகுதி. அடுத்த வினா, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து நூற்றி ஏழு, பெரியார் ஈ வே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? பெரியார் ஈ வே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்த வினா, சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னன் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன? எட்டயபுர மன்னரால் பாரதியின் பதினோராவது வய வயதில் வந்து என்ன பண்ணியிருப்பார்? வழங்கியிருப்பார். பாரதின்ற பட்டம் வந்து எட்டயபுர மன்னர் கொடுத்திருப்பார். அவர் பதினோராவது வயதில் வந்து பாரதின்ற பட்டம் பெற்றிருப்பார். அடுத்த வினா, உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னா விவிலியத்துக்கு அடுத்து திருக்குறள் தான் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்த்திருப்பாங்க. நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து திருக்குறள் என்ன பண்ணியிருப்பாங்க? மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்து நூற்றி பத்தாவது வினா, குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். திருக்குறள். அடுத்த வினா, கதரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர். கதரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர் தே போ கிருஷ்ணசாமி. தே போ கிருஷ்ணசாமி. அடுத்த வினா, பிங்களத்தை பிங்கள முனிவரால் இயற்றப்பட்டது. பிங்களத்தை பிங்கள முனிவரால் இயற்றப்பட்டது. திவாகர முதல்வரின் புதல்வர் பிங்கள முனிவர்.
திவாகர முதல்வரின் புதல்வர் பிங்கள முனிவர். கூற்றும் சரி, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. அடுத்த வினா, நிறைய unit8 nine தாங்க கொஷின்ஸ் இந்த கொஷின் பேப்பரில் கவர் ஆயிருக்கு. தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களையும் இயல்களையும் கொண்டது? தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களையும் இயல்களை கொண்டது? தொல்காப்பியம் மூன்று அதிகாரம் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. மூன்று அதிகாரம் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. அடுத்து, சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன். அடுத்த வினா, தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். கடலூர். அடுத்த வினா, இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமோயோபதியை ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டமாகும். இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டமாகும். இது தமிழ்நாட்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகின்றன. ஆரோக்கியம் இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டம் இது. இது தமிழ்நாட்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகிறது. அது எந்த திட்டம்னா ஆரோக்கியம்ன்ற ஒரு திட்டம். ஆரோக்கியம்ன்ற ஒரு திட்டம். தமிழ்நாட்டு ரிலேட்டடாக வந்து கொஷின் கேட்பாங்க. தமிழ்நாடு, அதுக்கப்புறம் தமிழர் தொடர் தமிழர் தொடர்பான கொஷின்ஸ், அப்புறம் இலக்கியம், இது தொடர்பாலாம் தான் வந்து unit eight and நைனில் வரும். பழங்குடி சமூகத்திற்கு திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். பழங்குடி சமூகத்திற்கு ஒரு திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். அடுத்து, பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள். பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு. இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு. அடுத்த வினா, polity. இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்றி முப்பத்தைந்தாவது பிரிவு இடஒதுக்கீட்டை எதற்கு வழங்குகிறது? இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்றி முப்பத்தைந்தாவது பிரிவு இடஒதுக்கீட்டை எதற்கு வழங்குகிறதுனா பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணிகளில். பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணிகளில் வழங்குகிறது. அடுத்து இர நூற்றி இருபத்தி ஓராவது வினா, தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக அளவு பரப்பளவு பயன்படுத்தப்படுகிறதுனா நெல். நெல். அடுத்த வினா நூற்றி இருபத்தி ரெண்டு, தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை.
தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் வந்து தமிழ்நாட்டு தொழில்களில் மத்திய அரசால் மேற்கொள்ளப்படல. தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படல. அது எந்த தொழில்னா தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம். இது வந்து மத்திய அரசால் மேற்கொள்ளப்படல, நம்ம தமிழ்நாடு மட்டும்தான். இதில் இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம்ஸ், நெய்வேலி நிலக்கரி கழகம், சேலம் இரும்பு எஃகு தொழிற்சாலை இதெல்லாம் வந்து மத்திய அரசு மேற்கொண்டிருக்கும். அடுத்து நூற்றி இருபத்தி மூணாவது கொஷின், தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பதற்காக. தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்படப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பிற்காகனா பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை ஊக்குவிப்பதற்காக. தென்னிந்திய விடுதலை இயக்கம் உருவாக்கப்பட்ட டேஸ் ஊக்குவிப்பதற்காகனா பிராமணர் அல்லாதவர்களின் அரசியல் நலனை. அடுத்த வினா நூற்றி இருபத்தி நான்கு, கல்வி சீர்திருத்தத்திற்காக வள்ளலாரால் துவங்கப்பட்ட நிறுவனங்களை குறிப்பிடுக. கல்வி சீர்திருத்தத்திற்காக வள்ளலாரால் துவங்கப்பட்ட நிறுவனங்கள் ஒன்று மற்றும் ரெண்டு, சன்மார்க்க போதினி, சமரச வேத பாடசாலை. சன்மார்க்க போதினி, சமரச வேத பாடசாலை. அடுத்த வினா, டேஸ் என்பது நான் தான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களால் முதலாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க முடியாததற்கு காரணமாகும். டேஸ் என்பது தான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களால் முதலாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க முடியாததற்கு காரணம்னா மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலும் கல்வியின் தரம் இருப்பது இல்லை. மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலும் கல்வியின் தரம் இருப்பதில்லை. அடுத்து மரபணு வெளிப்பாட்டை நெறிப்படுத்துதலுக்கான ஓப்ரான் மாதிரியை முன்மொழிந்தவர். மரபணு வெளிப்பாட்டை நெறிப்படுத்தலுக்கான ஓப்ரான் மாதிரியை முன்மொழிந்தவர் ஜேக்கப் மற்றும் மோனாடு. ஜேக்கப் மற்றும் மோனாடு. அடுத்த வினா அடுத்த வினா மேட்ச் the following ஒன்று கொடுத்துருக்காங்க, பொறுத்துக. ஹைட்ரோஸ்பியர். ஹைட்ரோஸ்பியர்னா நீர்மண்டலம். நீர்மண்டலம் வந்து எதை குறிக்கிறதுனா புவியின் நீர், நன்னீர் மற்றும் உப்பு நீராக உள்ளது. நீர்மண்டலம் வந்து புவியின் நீர், நன்னீர் மற்றும் உப்பு நீராக உள்ளது. நிலமண்டலம்னா புவியின் மேலோடு மற்றும் கீழ்ப்பகுதி. புவியின் மேலோடு மற்றும் கீழ்ப்பகுதி. உயிர் மண்டலம்னா நீர்மண்டலம், நிலமண்டலம் மற்றும் வளிமண்டலத்தின் உயிரின கூறுகள். உயிர் மண்டலம்னா நீர்மண்டலம், நிலமண்டலம் மற்றும் வளிமண்டலத்தின் உயிரின கூறுகள். அயனி மண்டலம்னா இது வெப்ப மண்டலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் மேல் அமைந்துள்ளது. அயனி மண்டலம் இது வெப்ப மண்டலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் மேல் அமைந்துள்ளது. அடுத்த வினா நூற்றி அறுபது, எது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்பான அம்சமல்ல? எது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்பான அம்சமல்ல? பயனுள்ள, வலுவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி. பயனுள்ள, வலுவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி. இது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்பான அம்சம் அல்ல.
மீதி பாருங்க, ஆளுமை வழிபாட்டு முறை, உட்கட்சி பூசல் மற்றும் கட்சி தாவல், பிராந்திய கட்சிகள், இதெல்லாம் வந்து இருக்குது. அடுத்து பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில் உணவை சமைக்க காரணமாகிறது? பின்வரும் மூலக்கூறுகளில் எது நுண்ணலை அடுப்பில் மைக்ரோவேவில் உணவை சமைக்க காரணமாகுதுன்னா H two O, H two O. அடுத்து தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகளில் உள்ள கோவிட் நைன்டீன் நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் உணவை வழங்குவதற்காக ரோபரில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஐஐடி ஆராய்ச்சியாளர்களால் வடிவமைக்கப்பட்ட பாட் திட்டத்தின் பெயர் என்ன? தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகளில் உள்ள கோவிட் நைன்டீன் நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் உணவை வழங்குவதற்கான ரோபரில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஐஐடி ஆராய்ச்சியாளர்களால் வடிவமைக்கப்பட்ட பாட் திட்டத்தின் பெயர் வார்ட்பாட். வார்ட்பாட். இந்தியாவில் மியூசியம் ஆன் வீல்ஸ் நடமா நடனமாடும் அருங்காட்சியகம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. நடனமாடும் அருங்காட்சியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இந்திய சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி கோவிட்ஷீல்டு. இந்திய சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி கோவிட்ஷீல்டு. அடுத்து இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில் அழிந்து போன ஆப்பிரிக்க நாடான நமீபியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட எட்டு சிறுத்தைகளை பாரத் பிரதமர் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று டேஸில் விடுவித்தார். கூனோ தேசிய பூங்காவில். கூனோ தேசிய பூங்காவில். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் தேசிய நீர்வழி ஆனது டேஸ் நகரங்களை இணைக்கிறது. பின்வருவனவற்றில் தேசிய நீர்வழியானது டேஸ் நகரங்களை இணைக்கிறதுனா அலகாபாத் ஹல்டியா. அலகாபாத் ஹல்டியா. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி சில்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி சில்கா ஏரி.
மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு. மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு ட்ரோபோஸ்பியர். ட்ரோபோஸ்பியர். யாருடைய வழிகாட்டுதலின்படி மொஹஞ்சதாரோ மற்றும் அரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது? யாருடைய வழிகாட்டுதலின்படி மொஹஞ்சதாரோ மற்றும் அரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது? Sir J Marshall. Sir J Marshall. அரசின் வழிபாட்டு அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று. அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகளை குறித்து கூற்றுகளில் தவறான கூற்று. நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம். நீதிமன்றங்களின் வழி நடைமுறைப்படுத்தலாம். அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று நீதிமன்றங்கள் வழி நடைமுறைப்படுத்தலாம். இது மற்றும் தவறான கூற்று. கிராம பஞ்சாயத்து அமைப்பையும் குடிசை தொழில்களையும் ஊக்குவிக்கிறது. கிராம பஞ்சாயத்து அமைப்புகளையும் குடிசை தொழில்களையும் ஊக்குவிக்கிறது. அடுத்து பதினான்கு வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்களுக்கு கட்டாய இலவச கல்வி, பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு, இதெல்லாம் வந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறைக்கு கொள்கையில் வரக்கூடியது. அடுத்த வினா, நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது? நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது இறப்பற்ற ஆன்மா. இறப்பற்ற ஆன்மா. துன்பம், துன்பத்திற்கான காரணம், துக்கத்தின் முடிவு எல்லாமே அந்த கோட்பாடில் வரும். இறப்பற்ற ஆன்மா வந்து அந்த கோட்பாடுகளில் சேராதது. அடுத்து வேசர பாணி கட்டிடக்கலை. வேசர பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது சாளுக்கியர் பாணி. வேசர பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறதுனா சாளுக்கியர் பாணி. இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் பெங்களூர். இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் பெங்களூர். தாரிக் ஹி செர்ஷா என்ற நூலை நூலினை எழுதியவர். தாரிக் ஹி செர்ஷா என்ற நூலினை எழுதியவர் அப்பாஸ் கான் ஷெர்வானி. அப்பாஸ் கான் ஷெர்வானி. அடுத்து கீழ்காண்பவற்றில் இல்துமிஷை பற்றி கூறும் சரியான கூற்றுகள் எவை? கீழ்காண்பவற்றில் இல்துமிஷை பற்றி கூறும் சரியான கூற்றுகள் ஒன்று ம மூணு மட்டும். ஒன்று மூணு மட்டும். ஓகேங்களா? ஒன்று மூணு ரெ ஒன்று மூணு.
ஒன்று மூணு மட்டும். இவர் குத்புதீன் ஐபக்கின் அடிமையாக இருந்தார். இல்துமிஷ் வந்து குத்புதீன் ஐபக்கின் அடிமை. குதுப்மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினார். குதுப்மினாரின் முக்கிய பகுதிகளை கட்டினார். இது ரெண்டுமே வந்து சரியானது. அடுத்து ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர். ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் கன்னிங்ஹாம். கன்னிங்ஹாம். அடுத்து லோக் ஆயுக்தா தனது வருடாந்தர அறிக்கையை டேஸ் சமர்ப்பிக்கிறது ஆளுநரிடம். லோக் ஆயுக்தா தனது வருடாந்தர அறிக்கையை ஆளுநரிடம் சமர்க்கி சமர்ப்பிக்கிறது. சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு. இதில் சரியான பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டு, ஒன்று மற்றும் ரெண்டு தான். சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தாறு உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லுது. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம். இரநூத்தி இருபத்தாறு உயர்நீதிமன்றம், முப்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம். அடுத்து ராஜமன்னார் குழுவை பற்றிய கீழ்காணும் சுற்றொடரில் எது சரியானது? ராஜமன்னார் குழுவை பற்றிய கீழ்காணும் சுற்றொடரில் எது சரியானது? ரெண்டு மூணு மட்டும். இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அதன் பரிந்துரைகளை அளித்தது. இக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அதன் பரிந்துரைகளை அளித்தது. இக்குழு ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்டது. ரெண்டு மூணு மட்டும் சரி. அடுத்து நூற்றி எண்பத்தி ரெண்டு. கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது என வரிசைப்படுத்துக. கிராம சபை ஃபஸ்ட்டு, அப்புறம் கிராம ஊராட்சி, அப்புறம் ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் மாவட்ட ஊராட்சி மன்றம். கிராம சபை, கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், அப்புறம் மாவட்ட ஊராட்சி மன்றம். அடுத்த வினா, கீழுள்ள பகுதியை படித்து அதன் அடிப்படையில் உங்கள் விடைகளை அமைக்கவும். சபாநாயகர் அவையில் இல்லாத சமயங்களில் துணை சபாநாயகர் அவையை நடத்துகிறார். சபாநாயகர் எவ்விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோமோ அவ்விதமே துணை சபாநாயகரும் அவையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதை போலவே அவர் நீக்கப்படுகிறார். இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் பொழுது தானாகவே அதன் தலைவராவது இவரது சிறப்பு. மேற்காணும் கருத்தோடு கீழ் வருவனவற்றில் எது மிக சிரி மிக சரியாக பொருந்துகிறது? பாராளுமன்ற குழுப்பின் குழுவின் உறுப்பினராகும் போது முன்னாள் அலுவல் குழுவின் தலைவராகிறார். பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் போது முன்னாள் அலுவல் குழுவின் தலைவராகிறார். இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு. அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் என்பது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த வழக்கு சென்னை மாகாணம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். சென்னை மாகாணம் வெர்சஸ் செண்பகம் துரைராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்த வினா, கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலிக்கவும். இதில் ஒன்று ரெண்டு மூணு மட்டும் சரி, உண்மை. ரெண்டு மூ கொடுத்துருக்கிற மூணு கூற்றுமே வந்து உண்மை. மண்டல குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசாங்கமாகும். மண்டல குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய் அரசாங்கமாகும். அரசாங்க பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அரசாங்க பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்திரா சஹானி வெர்சஸ் ஒன்றிய அரசு வழக்கு இடஒதுக்கீடு தொடர்பானதாகும். இந்திரா சஹானி வெர்சஸ் ஒன்றிய அரசு வழக்கு இட ஒதுக்கீடு தொடர்பானதாகும். நூற்றி எண்பத்தி ஆறு. தேசிய வளர்ச்சிக்குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள். தேசிய வளர்ச்சிக்குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தேசிய வளர்ச்சிக்குழு செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் அடிப்படையாக கொண்ட மாதிரி ஆகும். மெஹலனோபிஸ் மாதிரி. மெஹலனோபிஸ் மாதிரி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து மெஹலனோபிஸ் மாதிரி. அடுத்து நூற்றி எண்பத்தி எட்டு. டேஸ் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் ஆவார். முதலமைச்சர் தான் தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர். அடுத்து தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் வந்து மூணு இடத்துல அமைஞ்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை. ஒசூர் ஒசூர் ஊட்டி, நிலக்கோட்டையில் வந்து வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் அமைந்திருக்கு. அடுத்து ஐந்து ட்ரில்லியன் டாலர் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு. ஐந்து ட்ரில்லியன் டாலர் இந்திய பொருளாதாரம் என குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கின்றது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு. மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும்போது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்கின்றது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு மால்தூஸின் மக்கள் தொகை கோட்பாடு. மால்தூஸின் மக்கள் தொகை கோட்பாடு. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் டேஸ் நடைமுறைக்கு வந்தது. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில். ஜிஎஸ்டி வரி வந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி ஒன்று சாரிங்க ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்திய அரசானது ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு. இந்திய அரசானது ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதி ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு டு பதினெட்டு. பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். முதல்ல வேவல் திட்டம், அடுத்து சிம்லா மாநாடு, அடுத்து அமைச்சரவை தூதுக்குழு, அடுத்து மவுண்ட் பேட்டன் திட்டம். ஃபஸ்ட்டு வேவல் திட்டம், சிம்லா மாநாடு, அமைச்சரவை தூதுக்குழு திட்டம், அடுத்து மவுண்ட் பேட்டன் திட்டம்.
அடுத்து வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டதுன்னா பர்தோலி விவசாயிகளால் வந்து வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் வழங்கப்பட்டது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய தேசிய இயக்க நிகழ்வுகளை சரியாக வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம், ரெண்டாவது வந்து தன்னாட்சி இயக்கம், மூணாவது சைமன் குழு, நாலாவது அமைச்சரவை குழு. ஃபஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தோற்றம், அடுத்து தன்னாட்சி இயக்கம், அடுத்து சைமன் குழு, அடுத்து அமைச்சரவை குழு. அடுத்த வினா, பூனா சர்வஜானிக் சபாவை நிறுவியவர் யார்? பூனா சர்வஜானிக் சபையை நிறுவியவர் எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே. அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம். ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். ராக்கி பந்தன் தினம். அடுத்த வினா, கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்னா அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது. அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது. இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் Maulana Abul Kalam Azad. Maulana Abul Kalam Azad. India wins freedom என்னும் நூலை எழுதியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. pdf வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.